தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நூற்று ஐம்பத்து நான்காவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் உத்தரவின் பேரில் தேனி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் கம்பம் நகரில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நூற்று ஐம்பத்து நான்காவது பிறந்த தின விழா தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் எம் ஏ செல்லத்துரை தலைமையில் கொண்டாடப்பட்டது. மாவட்ட அவைத்தலைவர் பி காசிமாயன் முன்னிலை வகித்தார். கம்பம் வடக்கு நகர செயலாளர் மணிவாசகர், கம்பம் தெற்கு நகர செயலாளர் குமரேசன், கம்பம் வடக்கு நகர இளைஞர் அணி செயலாளர் அஜித்குமார் மற்றும் கம்பம் நகர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு வ உ சிதம்பரனாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.